வேத காலத்தை வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேத காலத்தின் இரண்டு கட்டங்கள் என்னென்ன கட்டங்கள் அப்படின்னா தொடக்க ரிக்வேத காலம், பின்வேத காலம் அப்படின்னு. தொடக்க ரிக்வேத காலம் எதிலிருந்து எது வரைக்கும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும். கிமு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும். கிமு அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன், போஆமுனா பொது ஆண்டுக்கு முன். அப்போது கிமுன்னா உங்களுக்கே தெரியும், ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே போயிட்டு இருக்கோம். ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும். அப்போ பின்வேத காலம் கிமு ஆயிரத்திலிருந்து அறுநூறு வரைக்கும். ஸோ இப்போது வேத காலம் அப்படின்னாவே முழுசாவே கிமுல தான் வருது. வேத காலம்ங்கிறது தொடக்க ரிக்வேத காலம், பின்வேத காலம், இது ரெண்டுமே சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறுநூறுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுது. அப்போ தொடக்க ரிக்வேத காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும், பின்வேத காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிமு ஆயிரத்துலேருந்து அறுநூறு வரைக்கும்.